ஹாய் ஹலோ, இன்றைக்கி நம்ம நம்ம Rainbow சேனலில் பச்சரிசி கிச்சடி எப்படி செய்வோன்னு பார்க்க போகிறோம். சின்ன பச்சரிசி, இந்த பொடிசா பச்சரிசி, இது வந்து இந்த கப்புக்கு ஒன்றரை கப்பு பச்சரிசி, ஒன்றரை அரை கப்பு பாசிப்பருப்பு. இது ரெண்டையும் தண்ணியில் போட்டு நல்லா ரெண்டு மூணு வட்டம் நல்லா க அலசி கழுவிக்கிறணும். கழுவி வடிச்சிட்டு வடித்து வச்சுக்கிறணும். மீதி வேணுன்ற ஜாமான் வேறு வேணுன்ற ஜாமான் மசாலா வந்து இதில் பச்சை மிளகா நாலு பச்சை மிளகா எடுத்திருக்கேன். கொஞ்சம் அரை டீஸ்பூன் சீரகம், இஞ்சி இஞ்சி ஒரு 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 இஞ்சி அளவு இவ்வளோ இந்த மாதிரி ஒரு அவ்வளவு இஞ்சி எடுத்திருக்கேன். இதை அரைச்சி மிக்சியில் அரைச்சி போடணும். காய் இதுக்கு என்ன வேணும்னா ஒரு தக்காளி, ஒரு அஞ்சு பீன்ஸு, அஞ்சாறு பீன்ஸு வெட்டியிருக்கேன். காலிஃப்ளவரு, பூக்கோப்பி ஒரு இந்த மாதிரி பெருசு பெருசாக போடணும், இல்லைன்னா கரைஞ்சி போயிடும். அதுக்காண்டி பெருசு பெருசாக ஒரு நாலு பீஸ் எடுத்துக்கிட்டேன். இந்த மாதிரி இந்த பெரிய பீஸாக எடுத்து இந்த மாதிரி நடுவில் வெட்டி நாலு பீஸ் ஆக்கிட்டேன். ஒரு கிழங்கு, ஒரு உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். அப்புறம் இதில் நம்ம வந்து இந்த இதுக்கு சைட் டிஷ் வந்து இந்த மாதிரி உருளைக்கிழங்கு வந்து மேஸ் பண்ண போகிறோம். உருளைக்கிழங்கு மேஸ் எப்படி பண்ணுறதுன்னு நான் கடைசியில் சொல்லித்தரேன். இதை நம்ம கிச்சடியில் சேர்த்து வேக வச்சுருவோம். கிச்சடியிலேருந்து தனியாக எடுத்து இதை சைட் டிஷ்காண்டி மேஸ் பண்ணணும். அதை நான் த கடைசியில் காமிக்கிறேன். இப்போ நம்ம வானொலியை அடுப்பில், சின்ன குக்கரை அடுப்பில் வைக்க போகிறேன். பாருங்கள், தாளிக்கிறதுக்கு என்ன என்ன வேணும்னா பிரிஞ்சி இலை, பட்டை வத்தல், எங்கள் இது வந்து வெஸ்ட் பெங்கால் டிஷ்ஷு. பூஜை அப்போ இது பிரசாதமாக பண்ணுவாங்க. பெருஞ்சீரகம், கருஞ்சீரகம், சிறுஞ்சீரகம், வெந்தயம். இது நம்ம இங்கே இருக்குது, அங்கே தனியாகவே கலந்து விற்பாங்க. இது நம்ம தனியாக நம்மளாம் சேர்த்துக்கிட்டானா சேர்த்துக்கிட்டேன். இது தாளிக்கிறதுக்காக வேண்டி. இப்போ ஸ்டவ்வை ஆன் பண்ணிக்கிடுவோம். ஸ்டவ்வை தீ எடுத்து தீ அடிச்சு விட்டுக்கிடுவோம். விட்டு குக்கரை வச்சுக்கிடுவோம். பாதி நெய் பாதி நெய் பாதி எண்ணெய், பாதி நெய் எண்ணெய் பாதி நெய் பாதி, இந்த மாதிரி பாதி பாதியாக ஊற்றுவோம். இதில் கடுகு எண்ணெய் ஊற்றுறேன். நீங்கள் உங்கள்கிட்ட நல்லெண்ணெயோ கடுகு கடலை எண்ணெயோ என்ன எண்ணெய் இருக்கோ நீங்கள் அதை யூஸ் பண்ணுங்கள். நெய், மஞ்சள் ஒரு கால் டீஸ்பூன், வேணுன்ற அளவு உப்பு. இப்போ நம்ம இதில் இந்த காய்களை போட்டு வதக்கி எடுத்துக்கிடுவோம். தக்காளியை நாலாக வெட்டிக்கிடுவோம். ஏன் இந்த மாதிரி காயை முதல்ல வதக்கிறோம், லேசாக எண்ணெயில் வதக்குறோன்னா உடையாமல் இருக்கும் காய். கிச்சடியோடு சேர்ந்து வேகும்போது உடையாது. இந்த காய் வேகிறதுக்குள்ளே இதை நான் மிக்சியில் இந்த சீரகம், இஞ்சி, மிளகா மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ இந்த காய் வறுத்த காயை நம்ம எடுத்துடுவோம்.
இன்னும் கொஞ்சம் நெய் ஊற்றி அவ்வளோதான். இங்கேயே தாளிச்சிடுவோம். கடைசிலையும் தாளிப்பாங்க, நான் இங்கேயே முதல்ல தாளிச்சிடுறேன். இப்போ நம்ம தாளிக்கிறதுக்கு பிரிஞ்சி இலை, வத்தல் வத்தல் பிச்சியும் போடலாம், முழுசாவும் போடலாம். இந்த சீரகம் மூணு மாதிரி சீரகம், கருஞ்சீரகம், பெருஞ்சீரகம், சாதா சீரகம், வெந்தயம், இது நாளையும் போட்டு அரைச்சி நம்ம இந்த அரைச்ச இஞ்சி இஞ்சி பச்சை பச்சை மிளகா இஞ்சி பச்சை மிளகா சீரகம் நம்ம அரைச்சது இதை எண்ணெயில் வதக்கிடுவோம். பக்கத்தில் வெந்நி காய்ச்சி வச்சுருக்கேன். இந்த வெந்நியை தான் இங்கே இங்கே கிச்சடிக்கு யூஸ் பண்ண போகிறோம். எந்த சமையலையும் வெந்நி வச்சு சமைச்சா டேஸ்ட்டாக இருக்கும். எல்லா காய்கறி வெஞ்சிரம் எதுனாலும் முதல்ல வெந்நி வச்சுட்டா சீக்கிரம் சமைக்கலாம். சமையலும் சீக்கிரம் ஆகும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். நம்ம இப்போ இந்த கழுவி வச்சுருக்கிற அரிசி பருப்பு போட போகிறோம். இந்த கிச்சடி பெரும்பாலும் இது கோயில் பிரசாதம் தான். இது வந்து சைவ சாப்பாடு. இதில் இஞ்சி வெங்காயம் வெள்ளைப்பூடு யூஸ் பண்ண மாட்டாங்க. இது கோயில்களில் பிரசாதமாக செஞ்சு கொடுக்குறது. நம்ம வீட்டில் என்னைக்கு நம்ம வெங்காயம் வெள்ளைப்பூடு யூஸ் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறோமோ அன்னைக்கு நம்ம இதை சமைச்சுக்கிடலாம். இது லேசாக வதக்கியாச்சு. இது அரிசியை இந்த தாளிச்ச மசாலா இதெல்லாம் சேர்த்து வதக்கியாச்சு.
நல்லா வதக்கின பின்னாடி இது தண்ணி உணர்ந்துருச்சு. இப்போ நம்ம வேணுன்ற தண்ணி ஊற்றி வேக விடுவோம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வேக வைப்பாங்க. நம்ம மஞ்சள் வந்து லாஸ்ட்டில் தான் போடணும். ஏன்னா மஞ்சள் போட்டால் அடி பிடிக்கும். அதனால் லாஸ்ட்டில் போடணும். கொஞ்சம் முன்னாடி எவ்வளோ தண்ணி வேணுமோ அவ்வளோ ஊற்றுவோம். ஒரு இதுக்கு ஒரு எட்டு கிளாஸ் தண்ணி ஊற்றுவோம். தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ நான் சொன்னேன் இல்லையா, மேஸ் பண்ணுவோன்ட்டு சைட் டிஷ்காண்டி, இந்த கிச்சடிக்கு சைட் டிஷ்காண்டி மேஸ் பண்ணுவோன்ட்டு இந்த கிழங்கு இதிலே போட்டு வேக வைக்கிறேன் நான். இது வெந்த பின்னாடி நம்ம கிழங்கு கிச்சடியும் வெந்துடும், இது வெந் கிழங்கு வெந்துடும். அது தனியாக எடுத்து நம்ம மேஸ் பண்ணிக்கிறணும். மிக்சியை கழுவி தண்ணி ஊற்றிடுவோம். இப்போ இந்த காயெல்லாம் போட்டுருவோம். தக்காளியும் போட்டுருவோம். இதுக்கான உப்பு போட்டுருவோம். மஞ்சள் மட்டும் கொஞ்சம் பின்னாடி போடுவோம். குக்கரில் மூடி வைக்கலாம். மூடி வைக்கணும்னா மஞ்சள் முதல்ல போட்டுடலாம். ஆனால் மூடி வச்சா அவ்வளோ டேஸ்ட்டாக வ இருக்காது. திறந்து வெந்தால் வேறு மாதிரி டேஸ்ட் இருக்காது. கொஞ்சம் வேகட்டும். பாருங்கள் எப்படி வேகுதுன்னு, சந்தோஷமாக வேகுது.
அரிசி நீங்கள் எந்த அரிசி வேணாலும் எடுக்கலாம். கோ கோவிந்த போக அரிசி கிடைக்கும், மார்க்கெட்டில் கிடைக்கும், அது கேட்டு வாங்கலாம். இல்லை சீரக சம்பா பச்சரிசி, இல்லை வீட்டில் இருந்த பச்சரிசி, ரேஷன் பச்சரிசி இருந்தாலும் கூட செய்யலாம். அது நம்ம இஷ்டம். நமக்கு எப்படி அரிசி அவைலபிள் இருக்கோ அந்த மாதிரி இந்த இந்த சாப்பாடு செய்யலாம். இது தண்ணி பத்தலைன்னா தண்ணி ஊற்றுறக்காண்டி பக்கத்தில் வெந்நி வச்சுருக்கேன். பத்தலைன்னா ஊற்றணும். என்ன வேகணும். அரிசின்னா அப்படியே அரிசியாக இருக்குது. இது கொஞ்சம் சோறு உடஞ்சது, சோறாக கொஞ்சம் உடஞ்ச பின்னாடி நம்ம அந்த மஞ்சள் போட்டுடணும். சோறு பாருங்கள் இவ்வளோ தூரம் வெந்திருக்கு. இப்போ இதை சிம்மில் வச்சிடணும். இல்லை ரொம்ப அடி பிடிக்கும், அடி பிடிக்க விட விடக்கூடாது. சிம்மில் வச்சுருவோம். கொஞ்சம் வேகணும், அது வரைக்கும் வேகட்டும். இப்போது மஞ்சள் போட்டுருவோம். இது தண்ணி பத்தாது, இன்னும் ஒரு ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றுவோம். ஒரு கிளாஸ் தண்ணி, இன்னொரு கிளாஸ் கூட ஊற்றுவோம். இந்த சாப்பாடு தடுமம் பிடிச்சா இந்த மாதிரி இந்த டிஷ்ஷு இந்த சாப்பாடு செய்யலாம். நம்ம நேரம் ஆயிடுச்சு, வே ரொம்ப ரொம்ப செய்ய முடியாது அப்படின்றப்ப இந்த சாப்பாடு செய்யலாம். வேறு எங்கேயாவது கோயில் குளத்துக்கு போகிறோம், போயிட்டு வந்தோம் அவ்வளோ சீக்கிரமாக இன்றைக்கி சாப்பிடக்கூடாது, நான்வெஜ் சாப்பிடக்கூடாது அப்படின்றப்ப இந்த மாதிரி சமையல் செஞ்சு சாப்பிடலாம். இப்போ பாருங்கள், நல்லா வெந்துருச்சு, சூப்பராக வெந்துருச்சு. இப்படியே நம்ம பரிமாறலாம். தாளிச்சிருக்கு, அதனால் இப்படியே பரிமாறலாம். இப்போ நான் சொன்னேன் இல்லையா, கிழங்கு மேசு செய்வோம், மூணு கிழங்கு போட்டேன் இல்லையா, அந்த கிழங்க இங்கே எடுத்து நான் உங்களுக்கு மேஸ் பண்ணி காமிக்கிறேன். ஒன்று, ரெண்டு மூணு இருக்குது. மூணு கிழங்கு தேடி எடுத்துட்டேன். நம்ம இங்கே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுவோம். கிச்சடி முடிஞ்சிச்சு, ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுவோம். இப்போ மேஷ் பண்ணி காமிக்கிறேன் உங்களுக்கு. பாருங்கள் இதில் என்னென்ன இருக்குன்ட்டு. கிழங்கு மேஸ், கிழங்கு மேஸுக்கு தேவையானது எண்ணெய். நான் கடுகு எண்ணெய் யூஸ் பண்ண போகிறேன். கடுகு எண்ணெய் நல்லாயிருக்கும். நல்லெண்ணெய்லையும் இப்போ நல்லெண்ணெய், நெய் அதுலேயும் செய்யலாம். உப்பு, இதுக்கு வேணுன்ற உப்பு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கிடுவோம். வேறு எதுவும் வேண்டாம். இது சூடாக இருக்குது, அதனால் அதனால் நம்ம இதை இந்த மாதிரி மேஷ் பண்ண போகிறோம். ஆற வச்சு செய்யலாம். நான் வீடியோக்காண்டி வேகமாக சூட்லேயே சூடோடு செய்கிறேன். அதனால் இந்த கிளாஸை வச்சு நம்ம அழுத்தினா அந்த மேஸு ரெடி ஆயிரும். அவ்வளோதான். இதுதான் சைட் டிஷ்ஷு. இந்த கிச்சடிக்கு சைட் டிஷ்ஷு. இதை நம்ம வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்களோ அத்தனை உருண்டை லட்டு செஞ்சு வச்சுக்கலாம். இப்படி நம்ம நாலு பேர் இருந்தால் நாலு லட்டு செஞ்சு வச்சுக்கலாம். அப்படி கொடுக்குறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஒன்று எடுத்து வைக்க ஈஸியாக இருக்கும்.
ஆறின பின்னாடி நல்லா பிசைஞ்சால் நல்லா பிசையலாம். நான் வீடியோக்காண்டி காமிக்கிறேன். இந்த மாதிரி இந்த மாதிரி லட்டு செஞ்சு மேஸ், கிழங்கு மேஸ், உருளைக்கிழங்கு பொட்டேட்டோ மேஸ் ஏன் உருளைக்கிழங்கு மேஸ், இந்த மாதிரி கிச்சடிக்கு side dish. Okay, thank you.